ஹலோ, நான் முன்னாடி இங்கே ஸ்டேஜ் கிட்ட இருக்கேன்.
அன்பார்ந்த வாக்காளர் பெரு வாக்காளர் பெருங்கோடி மக்களே, நாடாளுமன்ற உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த பெருமை பெரும் திருவிழா நடைபெற உள்ளது. நூற்றி நாற்பது கோடி மக்கள் தேர்ந்தெடுத்த நூற்றி நாற்பது கோடி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு ஐநூற்றி நாற்பத்தி மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்களை அனுப்பி சிறந்த ஒரு அரசாங்கத்தை அமைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு தேர்தல் திரு திருவிழா. நாங்கள்லாம் வந்து வாக்களிப்பதற்கு தயாராகிவிட்டோம். எனவே நீங்களும் நூறு சதவீதம் யாரிடமும் பணமோ பொருளோ எது எந்த வெகுமதியோ இல்லாமல் உங்களுடைய முழு ஜனநாயக கடமையை நிறைவேற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
அன்பார்ந்த க அன்பார்ந்த மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு வணக்கம் தெரிவிக்கிறேன். நாங்களும் ஓட்டு போட்டு நீங்களும் ஓட்டு போடணும்னு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கத்தை தெரிவிக்கிறேன்.
மாற்று திறனாளி வாக்காளருடைய விழிப்புணர்வு நிகழ்ச்சியை நீங்கள் பார்த்தீர்கள். நாங்கள் முறைப்படி சரியான முறையில் நாங்கள் வாக்களிக்கிறோம், நீங்களும் வாக்களியுங்கள் என்ற அவர்களுடைய குரலால் குரல் போன்று ரத்தின சுருக்கமாக இந்த நிகழ்ச்சியை நடத்தியிருக்கிறார்கள். அவர்களுக்கு மனமார்ந்த பாராட்டுகளை இங்கே அனைவரும் தெரிவிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தருமபுரி மாவட்ட மண்ணில் முதல் முறையாக தேர்தல் விழிப்புணர்வு கண்காட்சி நமது மாவட்ட ஆட்சித்தலைவர் அம்மா அவர்கள் தலைமையில் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதனுடைய முதல் வெற்றியே மாற்றுத்திறனாளிகள் நாங்கள் வாக்களிக்கிறோம், நீங்களும் சரியாக வாக்களிக்க வேண்டும் என்று கூறியது இந்த விழிப்புணர்வுடைய மிகப்பெரிய வெற்றி என்பதை அனைவருடைய கைத்தட்டலோடு தெரிவித்துக் கொள்கிறோம். உங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள், வாழ்த்துக்கள். எனது வாக்கு என் உரிமை.
சார், அடுத்து அந்த டான்ஸை போட சொல்லுங்க. அதுக்குள்ள மேடம் கிளம்புற மாதிரி இருக்கு. அவங்க பரதநாட்டியம்.